ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மினி ஜாங்கிரியோட தான் வந்திருக்கேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 1.5 கப் உளுந்து எடுத்து 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். வடிகட்டி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒரு பல்ஸ் விட்டதுக்கப்புறமா சால்ட்டும் கார்ன்ஃப்ளவர் மாவும் போட்டு அதிலே போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ தண்ணியில் போட்டு பாருங்கள், மேலே மிதக்கணும். மிதக்கிறது கரெக்டான பதம். இப்போ ஒரு இதில் மாற்றிட்டு ஃபுட் கலர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் சின்ன ஹோல் போட்டு தான் நான் வந்து பைப்பிங் பேக்கில் போட்டிருக்கேன். அதையும் போட்டு ஒரு ஓரமாக வச்சுருவோம். இப்போ வந்து 1 கப் தண்ணி ஊற்றி 2 கப் சுகர் போட்டு அப்புறமா அதில் வந்து கொஞ்சோண்டு ஏலக்காய் தூளும் குங்குமப்பூவும் போட்டு ஒரு கம்பி பதம் வரைக்கும் நீங்கள் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் குழி பணியாரத்தில் எண்ணெய் ஊற்றி இதேமாதிரி குட்டி குட்டியாக நான் வந்து ஜிலேபி புழிஞ்சி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஜிலேபி வந்திருக்குன்னு. அதை இப்போ வந்து நம்ம அந்த சுகர் சிரப்பில் போட்டு எடுத்து பாருங்கள். செம்ம எம்மியான ஜிலேபி ரெடிங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.